உங்க கனவு வேலைக்கான முதல் படி GUVI, skilling everyone everywhere.
Varun role போட்டாச்சு, தாண்டி குதிச்செல்லாம் வராங்க ஸ்டுடியோக்கு.
இல்ல அண்ணனுக்கு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கலாமேன்னு போனேன்.
ஸ்வீட் பாக்ஸ் வாங்குற பழக்கம் தான் இல்லையே நம்ம கிட்ட.
இல்ல அந்த ஸ்வீட் பாக்ஸ் இல்ல, அது நினைச்சாலும் உங்களுக்கு கிடைக்காதுன்னாங்க. இதை வச்சு சாப்பிட்டுக்குங்க.
இது ஸ்வீட் பாக்ஸா? இது எந்த ஊர்ல இந்த ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியலையே.
இல்ல கவர்ல போட்டும் கொடுக்குறாங்களாம் இப்ப ஸ்வீட் எல்லாம்.
சரி, அது இல்லாம அந்த ஸ்வீட் கவர்ல, ஸ்வீட் கவர்னா கூட என்னால ஏத்துக்க முடியும், அது ஸ்வீட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கவருக்குள்ள ரெண்டே ரெண்டு அல்வா கொண்டு வந்து பாத்தியா? அங்க நிக்கிற நீ அல்வா ஏதாவது குறியீடா?
அல்வா வந்து குறியீடு நான் கொடுத்ததுல எந்த குறியீடும் இல்லை. இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன். நாலாம் தேதிக்கு அப்புறம் ஜூன் நாலுக்கு அப்புறம் அவங்க கொடுப்பாங்க.
ஆல்ரெடி கொடுத்து தானே இருக்காங்க, டன் டன்னா இறக்கிட்டு இருக்காங்க.
கொடுத்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்கல்ல, அப்புறம் திரும்ப நிறைய கொடுப்பாங்க.
ஓகே, நம்ம ஷோக்குள்ள போலாம்.
ம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள்
அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சிபி சக்கரவர்த்தி
நீங்களும் சாப்பிடுங்க.
வருண்.
ஓகே வருண்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Halwa ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஆஃபீஸ்ல எந்த டிஸ்கவுண்ட் எடுத்துட்டு வந்ததுன்னு தெரியல.
இல்ல அங்க வச்சிருந்தாங்க எடிட்டர்ஸ் டேபிள்ல, அதை தூக்கிட்டு வந்திருக்கேன். அதை தேடிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு அல்வாவை.
ஓகே, நேத்து வந்து அண்ணனுக்கு நான் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறப்பெல்லாம் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு போவோம்ல, அதே மாதிரி ராகுல் காந்தி பிரச்சாரத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, நெல்லையில பண்ணாங்க.
ம்
அப்புறம் வந்து கோயம்புத்தூர் வந்தாங்க. கோயம்புத்தூர்ல டிவைடர்லாம் தாண்டி, ஆக்சுவலி ஒரு பெரிய தேசிய தலைவருங்கிறாங்க, டிவைடர்ல தாண்டலாமாங்கிறது ஒரு பிரச்சனையா மாதிரி இருக்கு, சர்ச்சையாயிருக்கு.
ம் அப்படியா? டிவைடரை தாண்டினது தேர்தல் நடத்தை விதிகள்னு புகார் கொடுத்துட்டாங்களா பாஜகல?
டிவைடரை தாண்டி போய் ஸ்வீட் பாக்ஸை வாங்கி அதை வந்து மேடையில வந்து ஸ்டாலின்கிட்ட கொடுக்க பயங்கரமாயிருச்சு.
ம் ம் ம்
கடைசியில பாத்தீங்களா ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாருன்ட்டு பட்டி தொட்டிக்கும் பரப்பிட்டாங்க dmk ஆட்கள்.
ஆமா. ஆனா அல்வா கொடுக்கல, மைசூர் பாக்கு தான் வாங்கிட்டு வந்தாரு அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனா வந்து அண்ணனுக்கு ஒரு ஊத்தப்பங்கிற மாதிரி போய் வாங்கிட்டு வந்து அண்ணன் அண்ணன்னு வந்து பாசத்தை பொழிஞ்சிருக்காரு.
என் அண்ணங்க, நான் வந்து இந்தியால யாரையுமே பிரதர்னு நான் சொல்ல மாட்டேன், பட் ஸ்டாலினை மட்டும் நான் சொல்லுவேன், என்னோட பிரதர் ஸ்டாலின்.
ம். அரை எல்டர் பிரதர், அதாவது அரசியல்வாதிகள்ல யாரையும் சொன்னதில்லை அப்படின்னு சொல்லி தான் பேச்சே ஆரம்பிச்சாரு.
ம்
பேச்ச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேசியிருந்தாரு. நீட் வந்து ஏழை மாணவர் மாணவர்களுக்கு எதிரானது, நீங்களே அதை வந்து தேர்வு பண்ணிக்கலாம் மாநிலங்களே அப்படிங்கிறத அங்கேயும் வந்து சொல்லியிருந்தாரு.
ம்
அதே மாதிரி அண்ணா, பெரியார், கலைஞர், காமராஜர்லாம் குறிப்பிட்டு இந்த சமூக நீதி பாதையை இந்தியாவுக்கே காட்டினது வந்து தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்லி நிறைய தமிழ் ரெஃபரன்ஸ் எடுத்து பேசியிருந்தாரு.
அதான் தமிழ்நாடு வந்து ஒரு எங்க அரசியல் குடும்பம் கிடையாது எங்களுக்கும், பட் எங்களுடைய குடும்பமே தமிழ்நாடுங்கிற மாதிரி பேசியிருந்தாரு.
குடும்ப உறவு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
குடும்ப உறவு.
ம்
அப்புறம் வந்து dmk-வை பாராட்டி பேசிட்டு பிஜேபியை வறுத்தெடுத்தாரு.
ம்
முக்கியமா அதானிக்காக ஆட்சி பண்றாரு பிரதமர் மோடி. அப்புறம் வழக்கம் போல அவருடைய ஊழல்கள் எல்லாத்தையும் வந்து பட்டியலிட்டாரு.
ம்
தமிழர்கள் எங்க மேல வச்சிருக்க அன்பு வந்து அரசியல் அன்பு கிடையாது, குடும்ப அன்பு, குடும்ப உறவுன்னு வந்து சொல்லியிருந்தாரு.
இதே தான் அவங்களும் சொன்னாங்க, குடும்ப அரசியல்னாங்க. சரி, ஆ
அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுக்கு வந்தா இங்க தோசை பிடிக்கும் பாரு பிரதமர் மோடி, ஆனா டெல்லிக்கு போனா ஒரே நாடு ஒரே மொழின்னு வந்து சொல்லுவாரு. உங்களுக்கு வடை கூட பிடிக்கட்டுமே.
வடைய வேற குறிப்பிட்டிருக்காரே.
ஆனா ஒரே ஸ்டாண்டர்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா.
பிஜேபி ஊழல் பட்டியல்கள், பிஜேபி வந்தா நாடு எப்படி மாறும் எல்லாத்தையும் பட்டியல் போட்டு பேசியிருந்தாரு.
ம். ஆமா. ஆ.
அப்புறம் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சொல்லியிருந்தாரு. முக்கியமா ஏடிஎம்கே பிஜேபி விமர்சிக்க மாட்டேங்கிறாங்கல்ல, ஏடிஎம்கே பத்தி சொல்லணும்னா சிம்பிளி வேஸ்ட்.
ஸோ எல்லாம் கவுண்டமணி இல்ல செந்தில் அந்த மாதிரி காமெடி தான் மேடைகள்ல சொல்லிட்டு இருக்காரு. சிம்பிளி வேஸ்ட் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்
ஓகே, அதுக்கு வந்து அதுக்கப்புறம் சரி ராகுல் வந்துட்டாரு, இந்த பக்கம் யார் வரப்போறா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அமித்ஷா வந்து வந்துட்டாரு.
ம்
என்னதான் கேன்சல் ஆயிட்டே இருந்தாலும் மதுரையில வந்து நேற்று ரோட் ஷோ பண்ணிட்டாங்க. ஒரு சின்ன ரோடு அப்படிங்கனாலும் ஒரு கூட்டத்தை ஒரு மோடி கூட்டத்தோட கொஞ்சம் அதிகமாகவே காமிச்சிட்டாராமா ராம சீனிவாசன். அதனால ஒரு மாதிரி ஹாப்பியாக தான் அந்த இது வந்து போயிருக்காரு. இங்கேயும் வந்து பயங்கர கூட்டம். கோவையிலையும் வந்து இதுவரையும் நடந்த மாநாடுகள்ல, கோவையில நடந்த மாநாடுகள்ல இதான் மிகப்பெரிய மாநாடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
ராகுல் காந்தி வந்த அந்த மாநாடு. இந்த பக்கம் அமித்ஷா வந்தப்ப அவரு என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, இன்னைக்கு என்னால தமிழ்ல பேச முடியல, மன்னிச்சுக்குங்க, அடுத்த தேர்தல்ல அடுத்த தேர்தலுக்கு நான் ஓட்டு கேட்டு வரும்போது தமிழ்ல தான் பேசுவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
நம்ம ஞாபகம் வச்சுப்போம்.
அதுக்கு நீங்க அதுக்கு நீங்க ஜெயிக்க வைங்க தாமரையை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜெயிக்க வச்சா தமிழ் கத்துக்குவாராம்.
மதுரையில மட்டும் ஜெயிக்க வைக்கணுமா, இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல ஜெயிக்க வைக்கணுமா, இல்ல இந்தியாவில ஜெயிக்க வைக்கணுமா?
நானூறு தொகுதி ஜெயிக்க வச்சீங்கன்னா தமிழ் கத்துக்குவாரு. இதுக்கு நீங்க தமிழ் கத்துக்கிறதுக்காக நானூறு தொகுதி ஜெயிக்க வைக்கணுமா, ஏதாவது நலத்திட்டங்களை சொல்லி ஓட்டு கேளுங்கன்னு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி அமித்ஷா மதுரை மாநகர்ல இறங்கின உடனே இந்த ரோட் ஷோ போறப்ப ஆதீனம் ஆதீனம் யார் ரோட் ஷோ பண்ணாலும் சரி மாலை எடுத்து நின்றுவார் முன்னாடி.
ம். ம். மோடி வந்தாலும் பண்றாரு, இவர் வந்தாலும் பண்றாரு.
ஆமா, மாலை மரியாதைலாம் செஞ்சிருந்தாங்க அமித்ஷாக்கு, ஏத்துக்கிட்டாரு.
ஆனா பேனரை புடிச்சிட்டுலாம் நின்னாரு. கட்சி தொண்டர்கள் கூட பேனர் பிடிக்கல, இவர் புடிச்சிட்டு இருந்தாரு. ஆமா, அதனால ஆ.
விசுவாசம் தான்ப்பா. வருண், அடுத்த செய்திக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சர்வே எடுத்துட்டு இருந்தோம்ல, அது எட்டு மணியோட நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம்.
அதனால இன்னும் சர்வேல கலந்துக்காதவங்க அந்த எலெக்ஷன் சர்வேல வந்து கலந்துக்குவாங்க. அதே மாதிரி களத்துக்கு போய் நானும் சேத்தாலங்காவனும் நம்ம நிருபர்களும் நிறைய பேர் இடத்துக்கு போய் சேகரித்து விகடன் டிவியில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து தேனி, அப்புறம் விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், அப்புறம் கரூர், திருச்சி, பெரம்பலூர்லாம் போயிட்டு வந்தேன்.
ம்.
அது எல்லாமே பப்ளிஷ் ஆயிடுச்சு விகடன் டிவியில்.
ஓகே.
அதை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நிச்சயம் வந்து பாருங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படிப்பா, அடிச்சு காட்டுங்கன்னு வடிவேலு சொல்ற மாதிரி பிரச்சார மேடைகள்ல அடிச்சு காட்டிக்கிட்டு இருக்காங்க அண்ணாமலை வெர்சஸ் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்.
கடும் கோபமாயிட்டாப்புல. இப்ப களம் வந்து எப்படி மாறிடுச்சுன்னா, உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலினை திட்டுறதை விட்டுட்டு அதிக நேரம் அண்ணாமலை தான் திட்டிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி.
ம். ஓ,
அதே மாதிரி அண்ணாமலையும் dmk, உதயநிதி ஸ்டாலின் அதெல்லாம் விட்டுட்டு ஃபுல்லா எடப்பாடி திட்டிட்டு இருக்காரு, அதிமுகவை திட்டிக்கிட்டு இருக்காரு.
அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜியா இருக்குமோ, எதிர்கட்சி தலைவர் நம்மளதான் திட்டணும்னு தூண்டி விட்டு ஏதாவது பேசுறாரான்னு தெரியல.
ஆஹ் ஆனா கடும் கோபமா இருக்காரு எடப்பாடி.
ம்.
அதுக்கு காரணம் என்னன்னா, அதிமுகவே இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாருல, அதை புடிச்சிட்டு இது வந்து பேசியிருக்காரு பிரச்சாரத்துல. புதுசா ஒரு தலைவர் வந்திருக்காராம் அண்ணாமலை, அவர் வந்து அதிமுகவே அழிச்சிட்டு வராம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
ம். எந்த கட்சிக்கு வந்திருக்காரு தலைவர்?
இது அதை சொல்லல, ஆஹ் இது தெய்வத்தால் உருவான ஒரு கட்சி.
சரி. ஆ.
உங்க பாட்டனெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்க வந்து உட்கார்ந்துருக்கோம். நாங்க உங்களை மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆனாதான் நீங்க வந்து தலைவர்.
ம்.
இது உழைச்சு நான் கிளை செயலாளர் இருந்து படிப்படியா வந்திருக்க முடியும். இங்க இருக்க யார் வேணாலும் அடுத்து வந்து இந்த இடத்துக்கு வர முடியும்.
ம்.
உங்க கட்சியில இப்படி வர முடியுமா அப்படிலாம் வந்து கேள்வி எழுப்பிட்டு
அவங்க கட்சியில பிரதமரே ஆயிருக்காருங்க ஒருத்தர். டீ வித்து கிளை செயலாளரா இருந்து வட்ட செயலாளரா இருந்து
சிஎம் ஆயிருக்காரா? அதுவும் ஆயிருக்காரு.
சிஎம் ஆயிட்டு தான் பிஎம்ஏ ஆனாரு.
தமிழ்நாட்டுல ஆக முடியுமா? அதான் அவரோட கேள்வி.
தமிழ்நாட்டுல ஆக முடியுமாங்கிறதுக்கும் இதுக்கும் எப்படி? சரி, ஓகே.
அப்புறம் என்ன கேட்கிறாரு அவரு, ஒரு கவுன்சில் கூட ஆக முடியல, ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியல, நீங்க ஏடிஎம்கே அழிச்சிருவீங்களா? முதல்ல பதவி வர்றப்ப எம்ஜிஆர் படம் தான் ஞாபகம் வருது, பதவி வர்றப்ப பணிவு வரணும், கிளாஸ்லாம் வந்து எடுத்திருக்காரு.
ம்.
உங்களை மாதிரி பல தலகணம் முடிச்ச ஆட்கள்லாம் நாங்க பார்த்ததுதான்ப்பா வந்துருவோங்கிறாரு. இங்க நிறைய குறியில எல்லாத்தையும் அடிக்கிறாரு.
ம். ஆமா.
தினகரன், சசிகலா, ஓபிஎஸ்,
ஓபிஎஸ். அதனால வந்து எல்லாரையும் ஆனா ஒருமையில தான் பேசுறாரு. முதல்வரையும் சரி, அண்ணாமலையும் சரி.
அது நீ வா போதான்.
ஓ அப்படின்றாரு. சரி, அண்ணாமலை இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்னு சொல்லிட்டு இப்ப என்ன பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்காருன்னா, அதிமுகவுக்கு தலைமையே தலைமை இப்ப இருக்க தலைமை இருக்காது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறம் வேற ஒரு தலைமை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குங்கிற மாதிரி எடப்பாடியை மட்டும் டார்கெட் பண்ணி கட்சியை டார்கெட் பண்ணவர் இப்ப எடப்பாடிக்கு இறங்கி வந்திருக்காரு.
ம். ம்.
ஸோ இன்னும் இந்த ஃபைட்டு பெருசா போகும் போலதான் தெரியுது.
எல்லாத்தையும் டார்கெட் பண்ணிட்டா அப்புறம் அதிமுக யார் போய் உட்கார போறாங்க?
ஒருவேளை தி
எடப்பாடி மட்டும் எடுத்துட்டு வேற ஆளை போட்டுக்கிட்டாங்கன்னா எல்லாரும் இருப்பாங்கல்ல.
தினகரன் ஓபிஎஸ்.
அதான் அவர் சொல்றாரு, தினகரன் தான் வனவாசம் எடுத்துட்டு திரும்பவும் வந்து அரசியல் பிரவேசம் பண்றாரு தினகரன், அவர் மட்டும் ஜெயிச்சு வரட்டும், அதிமுக கண்ட்ரோல் தான் அப்படிங்கிறாரு.
ஆ. ம். சரி, சிறைவா சிறைவாசம் பண்ணிட்டு ஒருத்தங்க இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுவாங்க? சசிகலா அவரு.
சசிகலா தெரியல, அண்ணாமலை அவங்களாம் டச் பண்றது கிடையாது.
சரி.
தினகரன் வேட்பாளருங்கிறதுனால தூக்கி பிடிச்சி தூக்கி பிடிச்சி பேசுறாங்க.
ம்.
ஆனா சசிகலா பாத்தியா பிரச்சாரத்துக்கு வரவே கிடையாது.
ம்.
ஏன்னா ஜெயிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ரோட் ஷோ பண்ணாப்புல அவரு.
ஆமா, அதுதான் பெரிய
ஜெயிலிருந்து ரோட் ஷோ பண்ண ஒரே நபர் சசிகலா மட்டும்தான்.
இந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான ரோட் ஷோ அதுதான்.
அவ்வளோ இடங்கள்ல ரெண்டு மாநிலத்துல தான் இந்த ரோட் ஷோ நடந்துச்சு. பிரதமர் மோடியே ஒரு மாநிலத்துல ஒரு ஏரியால ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் மட்டும் தான் ரோட் ஷோ போறாங்க. பட் சசிகலாவுடைய ரோட் ஷோ, ஆமா,
இவங்க முந்நூறு நானூறு கிலோமீட்டரு பெங்களூர் டு சென்னை பூ வந்து டன் கணக்குல கொட்டிக்கிட்டே இருந்தாங்க.
அது இல்லாம சீக்கிரம் வந்துடலான்ட்டு சுத்தி எல்லாம் வந்தாங்க, கிலோமீட்டர் அதிகரிக்கணும் அப்படின்னு.
அங்கே.
அப்பயும் வந்து ஒண்ணும் பப்பிங்க வேலை.
சரி. ஆ.
சரி, இதுல என்னன்னா அண்ணாமலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அண்ணாமலை யாரோட கூட்டணி இருக்காங்க?
ம்.
பாமக கூட்டணி இருக்காங்க.
ம்.
இப்ப அங்க பாமகவுடைய அந்த கோவை நிர்வாகிகளுக்கு மதிப்பே வந்து கொடுக்கறது இல்லையா?
கோவையில பாமக இருக்காங்களா? சரி.
அந்த செய்தியை பார்த்ததுக்கப்புறம் எனக்கே தெரியும், ஓகே பாமக இருக்காங்கல்ல அப்படின்னு.
எல்லா ஊர்லயும் இருக்காங்க. அவங்களுக்கு செல்வாக்கு இருக்காங்கிறது ஒரு கேள்விக்குறிதான்.
கோவை மாவட்ட பாமக செயலாளர் கோவை ராஜு,
ஆனா நீங்க வந்து பாமக செல்வாக்கு இல்லைங்கிறதுக்காக கீழ இருந்து எடுக்க கூடாது. அவங்களுக்கு கோவையில தான் இல்ல.
பாமக மகளிர் அணி மாவட்ட தலைவர் சுதா, இவங்கெல்லாம் வந்து அந்த தேர்தல் பணியிலிருந்து விலகிட்டாங்களாம்.
ம். ம்.
அது காரணம் என்னன்னா, வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கும் பாமக சார்பாக எங்களை கூப்பிடல, அது இல்லாம வேட்புமனு தாக்கலுக்கும் அவங்களை வந்து கூப்பிடல.
பரப்புரைக்கும் வந்து கூப்பிடல, வாக்குறுதி என்னென்ன முடிவு பண்றோங்கிறதுக்கும் வந்து கூப்பிடல, தேர்தல் அலுவலகம் போறதுக்கும் எனக்கு கூப்பிடல, இவ்வளவு கூப்பிடல.
ம்.
கூப்பிடாதவங்க வீட்டுக்கு நாங்க எப்படி போவோம், நாங்க வந்து தேர்தல் பணியில புறக்கணிக்கிறோங்கிறாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு
ஆனா அண்ணாமலை சைடு கண்டுக்கவே இல்லை.
இவங்க இருக்காங்கிறதே இப்பதான் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கோவையில இப்படி இருக்காங்க போல அப்படின்ட்டு.
ஆனா பாமக பிஜேபி கூட்டணி இருக்க வித்தியாசமான கூட்டணி, ரொம்ப ஸ்ட்ராங்லாம் சொல்றாங்கல்ல.
ம். ம்.
கொங்குல தான் பிஜேபி ஸ்ட்ராங்கு, அங்க நிர்வாகிகள் வேலை செய்த ஆட்கள் கிடையாது பாமகவுக்கு.
ம்.
அதே மாதிரி இங்க வட தமிழகம் வந்தோம்னா அங்க வந்து பாஜக நிர்வாகிகள் யாருன்னே தெரியாது, பாமக வெயிட்டு.
ஆமா.
எப்படி பாத்தியா கூட்டணி அமைச்சிருக்காங்கன்ட்டு.
இல்ல அதுதான், இதை நீங்க பாத்துக்கங்க, அதை நாங்க பாத்துக்கிறோம்னு ஒரு கூட்டணியை அமைச்சு வச்சிருக்காங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து இப்ப போஸ்டர் பிரச்சனை, ஒரு பாஜக நிர்வாகி தினசரி யாரையாவது அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க பாஜகல இருந்து.
அதான் நெல்லையில வந்து ஒரு கவர்மெண்ட் பஸ்ல போஸ்ட் அடிக்க போயிருக்காரு பாஜக நிர்வாகி மருது பாண்டி.
ம். ம்.
அந்த ஓட்டுநர் வந்து இதெல்லாம் இங்க பஸ்ல எல்லாம் ஒட்டக்கூடாதுப்பா அப்படின்ட்டு இருக்காரு சுப்பிரமணியன். என்னையும் ஒட்டக்கூடாது நீ சொல்வியான்னு சொல்லிட்டு அடிக்கடி அடிச்சிருக்காப்புல அந்த பாஜக நிர்வாகி ஓட்டுநர்.
இல்ல, அரசு பேருந்துல ஒரு கண்ணாடியில கொண்டே போஸ்டர் ஓட்டுறதெல்லாம் வந்து
அவர் எப்படி டிரைவர் எப்படி ஓட்டுவாப்புல, போஸ்டரை பார்த்துட்டேவா ஓட்டுவாப்புல?
போ இதுலயும் இவங்க அமித்ஷாவை அடிக்கிறாங்களா, சந்தான பாரதி அடிக்கிறாங்களா, யார் அடிக்கிறாங்கிறதே தெரியாது வேற. இதுல வந்து இவங்க போஸ்டரை பஸ்ல ஓட்டுனாங்கன்னா எப்படி இருக்கும்? ஆ?
அது
அதுவும் கரெக்டா அந்த வந்து பிங்க் பஸ், அந்த பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்துல ஒட்டலாம் ட்ரை பண்ணியிருக்காரு.
போயிருக்காரு. அவர் வந்து இங்க ஒட்டாதப்பா எங்கேயா ஒட்டுப்பான்னு இருக்காப்புல, நான் இங்கதான் ஒட்டுவேன்னு சொல்லி பிரச்சனையாகி கடைசியில் அடி அடி அடிச்சிருக்காப்புல ஓட்டுநர்.
ம்.
இப்ப ஓட்டுநர் ஹாஸ்பிட்டல் இருக்காப்புல, அந்த மருது பாண்டி ஜெயில இருக்காப்புல.
ஆ. ஓகே, இது தேவையா மருது பாண்டியன்? ஏற்கனவே நிறைய பேர் ஜெயில இருந்தவங்க தான் கட்சியில இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இன்னொருத்தர் வினோஜ் பி செல்வம்.
அதுதான் ஒரு வேலிட் பாயிண்ட்.
என்னது?
எத்தனை டைம் ஜெயில் போயிட்டு வந்திருக்கீங்க? Okay, your appointed.
ஓ, என்னைய கேக்குறீங்களா? நான் எங்க ஜெயிலுக்கு போனேன், நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லப்பா, பிஜேபி எல்லாரும் குற்றச்சாட்டு தானே வைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, இருநூத்தி அறுபத்தோரு ரவுடிகள் வந்து சேர்த்திருக்காங்க தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்றாங்க.
எவ்வளவு கேஸ் இருக்கு?
அது பல நூறு கேசுகள் இருக்கு.
அப்ப அப்பாயிண்டட், அவ்வளவுதான்.
ஆமா, அதனால வந்து இப்ப இன்னொரு பாஜக வேட்பாளர் வினோஜ் பி செல்வம், இவர் வந்து எல்லாரோடையும் கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருக்காரு.
ம்
நடுக்குப்பத்துல இங்க அவர் வந்து சென்னையில வேட்பாளரா இருக்காருல்ல, அங்க வந்து நடுக்குப்பத்துல வந்து ஒரு அதிமுக அலுவலகம் போட்டிருக்காங்க. அந்த அலுவலகத்துக்குள்ள இவர் தன்னோட நிர்வாகிகளை கூட்டு போய் அங்க ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காரு.
ம்
கூட்டணியில இருந்தப்போ போட்டிருந்தா கூட பரவாயில்ல, இப்ப நம்ம கூட்டணியில வேற இல்ல, இவர் எப்படி போடுவாரு? ஆனா அதை திறந்து வச்சுட்டு போயிருக்காங்க அதிமுக நிர்வாகிகள்.
அப்ப நிர்வாகிகள் யாருமே கிடையாது.
நிர்வாகிகள் வந்து அங்க வேலை பார்க்கல. ஏன்னா வந்து அங்க பார்த்தசாரதி தேமுதிகல இருந்து போட்டிட்டு இருக்காரு. சரி, இவருக்கு என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு? ஏன்னா பார்த்தசாரதியே வேலை பார்க்கல. அதனால வந்து அவங்க வந்து
அது பார்த்தசாரதிக்கு என்னன்னா அது ஒரு இதுதான், கெத்து காட்டுறதுக்கு தான்.
நானும் வேட்பாளர் தான் அப்படிங்கிறது.
தேமுதிகல நான் பார்த்து இல்லை அப்படின்ட்டு.
ஆமா, அதனால வந்து அதிமுகவோட மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் வந்து போலீஸ் நிலையத்துல வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க கட்சி எங்க கட்சியே ஒரு காலத்துல ஆட்டே போட பார்த்தாங்க, இப்ப கட்சி அலுவலகத்தை ஆட்டே போடுறாங்கன்னு அவர் வந்து போய் போஸ்ட் இது கொடுத்திருக்காரு வழக்கு.
ம் அது ஒரு தேர்தல் அலுவலகமா அதான் இப்போ முதல்ல அட்டையை போட்டிருக்காங்க. எப்ப ராயப்பேட்டை வர போறாங்கன்னு தெரியல.
தெரியல, ஜெயக்குமார் வந்து கொந்தளிச்சிருவாரு வந்தாங்கன்னா அந்த பக்கம்.
இந்த பாஜக வேட்பாளர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா கூட்டணி இருக்க ராதிகா சின்ராஸ் இருக்காங்கல்ல, ஐயோ அதான் மறந்துட்டு இருக்கேன்.
அவங்களும் பாஜக தானே,
இந்த அகில இந்தியங்கிறத மட்டும் மறக்கவே முடியல என்னால.
அது மறக்கக்கூடிய கட்சி அது.
அகில இந்தியன்னு வச்சுக்கிட்டு செத்தாங்க பாருங்க.
சரி ஓகே, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, தேர்தல் பரப்புரைக்காக சின்ராசு சின்ராசு என்ன பண்ணுவாப்புல அந்த படத்துல, அதே மாதிரி புல்லட்ல லா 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 புல்லட்டான்னு தெரியல பைக்கான்னு தெரியல.
ஆ. புல்லட்ல போவாரு. புல்லட்டா அது? பைக்கு, ஏதோ ஒரு பைக்கு.
ஆனா அந்த பைக்ல நம்பர் பிளேட்டும் கிடையாது, ரெண்டு பேரும் ஹெல்மெட்டும் போடல.
ஏன்னா ம்.
ஆனா மனசுல பிஜிஎம் போட விட்டுட்டு பின்னாடி ராதிகா, முன்னாடி வந்து சின்ராசு சரத்குமார் அப்படியே போறாங்க.
ம். ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்களா?
அப்படியே இல்லாம டாடா கட்டிட்டு வராங்க ராதிகா சரத்குமார்.
ஆ.
இது வந்து bike rally, bike show, bike show.
Bike rally, okay. ஒரு ரோட் ஷோ மாதிரி பைக்ல road show. Car கொஞ்சம் அங்கெல்லாம் போக முடியாதுங்கிறதுனால பைக்ல போயிருக்காரு போல.
பெட்ரோல் விலை அதிகமாப்பா.
அதுவும் பிரச்சனையாகுமே. நீங்களே வண்டியில வரீங்க பாருங்க, பெட்ரோல் விலை எப்படி ஏறி இருக்குன்னு கேட்பாங்க. ஆனா மூணாவது இடத்துக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனா வந்து ஒரு சமூகத்துல நடிகரா இருக்காங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் இருக்கு, ஒரு வேட்பாளரா இருக்காங்க.
ம். ம். இருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க.
வேட்
வேட்பாளரா வேற இருக்காங்க. பாஜக தேசிய கட்சி ஆளுங்கட்சியில இருக்காங்க.
அதுதானே சொல்லுவாங்க நானு, தேசிய கட்சி ஒரு ஹெல்மெட்டு போடல,
ஹெல்மெட் போடாம. ம். நம்பர் பிளேட்டு இல்ல. ஒருவேளை அது நம்பர் பிளேட் இருந்துச்சுன்னா அந்த நம்பரை வச்சு அந்த நம்பர் யாரோடதுன்னு கண்டுபிடிச்சு அவங்க மேல எவ்வளவு கேஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சா பிஜேபியில இன்னொரு கெட்ட பேர் வந்திருப்பேங்கிறதுக்காக நம்பர் பிளேட் எடுத்துட்டாங்க போல.
எது எப்படியோ சரத்குமார் கனவுல ரெண்டு மணி ஏதாவது சொன்னாங்கன்னா ஹெல்மெட் போடுவாங்க.
வாய்ப்பு இருக்கு.
அவருக்கு அந்த முடிவுங்கிற ரெண்டு மணி தான் எடுப்பாரு தூக்கத்துல.
ஆமா. ம்.
சரி ஓகே, இன்னொரு பக்கம் வந்து பிஜேபி பத்தி பேசுறப்ப மோடி மோடி சந்திச்சு பேச வராரு எலான் மஸ்க்.
ம். ம்.
மேபி தமிழ்நாட்டுல எலெக்ஷன் முடியுதுல பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு அந்த நாட்கள்ல எலான் மஸ்க் வந்து மோடி சந்திக்கிறாராம்.
ஆமா. ஓகே.
ஏன்னா எலான் மஸ்கோடைய கம்பெனி அந்த டெஸ்லா, ஸ்டார்லிங்க் சர்வீஸு எல்லாமே இந்தியாவில வந்து நீங்க முதலீடு பண்ணுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாரு மோடி.
ம்.
அவர் அப்பவே வந்து என்னை மோடி ப்ரெஷரைஸ் பண்றாரு, இருந்தா கூட நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தாரு.
ஓ, ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாருப்பா அப்படின்னு.
அது அமெரிக்கா போனப்போ அவர்லாம் போட்டிருந்தாரு.
ம்.
இப்ப தேர்தல் சமயத்துல வர வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க எதிர்கட்சியினர். ஏன்னா குஜராத்ல மே ஏழாம் தேதி இருபத்தாறு தொகுதிக்கு ஒரே கட்டமா தேர்தல் நடக்குது.
ம்.
இப்ப டெஸ்லாங்கிறது மிகப்பெரிய நிறுவனம், உலகத்திலே நம்பர் ஒன் பணக்காரன்னா இப்ப வந்து எலான் மஸ்க் தான் வந்து இருக்காரு. ரெண்டுன்னு நினைக்கிறேன் அவரு.
நம்பர் ரெண்டு ரெண்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் ரெண்டு இருக்காரு அவரு.
ஆ.
இப்போ அவருடைய கம்பெனி வந்து ரெண்டு பில்லியன் டாலர் மூணு பில்லியன் டாலர் இந்தியாவில முதலீடு பண்ணாங்கன்னா இந்தியா நிச்சயம் வளரும்.
ம்.
அதுக்கு முயற்சி எடுத்தது யாரு? பிரதமர் மோடி.
இந்தியா மட்டும்தான் வளருமா இல்ல? சரி, ஓகே. ஆ.
உம் அதனால வந்து அதான் அது என்னன்னா, இப்ப அது குஜராத்ல அமைக்க போறாங்களா, இல்ல தெலுங்கானால அமைக்க போறாங்களா, இல்ல தமிழ்நாட்டுல அமைக்க போறாங்களாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு.
குஜராத்தும் வளரும்னு சொல்ல வந்தேன். ஆ. ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுலதான் இந்த எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி, எலக்ட்ரானிக்ஸ் தயாரிப்புலன்னா தமிழ்நாடு தான் முன்னிலையிலேயா விளங்கிக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஒரு சாதகமான ஒரு சூழலும் இங்கதான் இருக்கும்.
எல்லா வெளிநாட்டு கம்பெனியுமே தமிழ்நாட்டுல இங்க பிளான்ட் பண்றதுக்கு தான் வந்து முயற்சிகள்லாம் எடுப்பாங்க.
ம்.
பட் தமிழ்நாட்டுக்கு போக விடாம குஜராத்துக்கு கொண்டு போலாமாங்கிற ஒரு டாக்கு இருக்கு போல இருக்கு. அதான் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க, குஜராத்தையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு, ஆனா கேட்டா இந்தியான்னு வந்து பேசுவாருன்ட்டு.
ம்.
பட் எலான் மஸ்க் இங்க வந்து எங்கங்கிறத முடிவு பண்ணா தெரியும். ஆனா கையெழுத்து போட போறது உறுதியா.
ஓ! அப்ப வந்து வராரு. அதனாலதான் ஃபேன் எல்லாம் போட்டிருக்காரு. நீங்க இடம் கொடுங்க, நான் உங்களை ஃபேன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் வந்து மோடியோட ஃபேன் எல்லாம் போட்டுட்டு இருந்தாரு ஒரு முன்னாடி.
ம்.
நேத்து கோவை கூட்டத்துல கூட முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி பிரதமர் வந்து இங்க வர வேண்டிய திட்டத்தை அங்கே குஜராத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காருன்னு பேசியிருக்காரு.
ம்.
பட் அங்க இருக்க டிஆர்பி ராஜா வந்து அதுக்கான வேலைகள்ல இருக்காரா அப்படிங்கிறது தெரியல.
என்னப்பா அவர் ஆடை தானே தூக்கிட்டு இருக்காப்புல கோவை முழுக்க.
ஆடை தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்றாரே தவிர நிறுவனம் டெஸ்லா அங்க போயிட்டு இருக்கு.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து மோடி பிரச்சாரத்துல தீவிர பரப்புரையில இருக்கும்போது என்ன பேசியிருக்காருன்னா, எதிர்கட்சிகள் சொல்றாங்க இந்த மாதிரி நாங்க வந்துட்டா அரசியலமைப்பே இருக்காது, என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றா அப்படின்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அம்பேத்கரே திரும்ப வந்தா கூட இந்த அரசியலமைப்பை யாராலையும் அழிக்க முடியாது.
ம். ம்.
இந்தியாவோட குரான், பைபிள், கீதை எல்லாமே வந்து நம்மளோட அரசியலமைப்பு தான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
இன்னும் ரெண்டு விட்டுட்டீங்க, ராமாயணம் மகாபாரதம்.
என்னது அது? கீதைக்குள்ள எல்லாம் அடக்கிடுவோம், ஒரு இதுக்கு ஒண்ணுதான் சொல்ல முடியும். அதனால வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி
அவரு ராமாயணத்தை தான் முதல்ல தூக்கி பிடிக்கிறாரு. அதை ராமர் கோயில் இல்ல, ரெஃபரன்ஸ் முக்கியம் இல்ல.
ஆமா, ராமாயணம் மறந்துட்டாரு போல இன்னைக்கு சொல்லியிருக்காரா ராமாயணத்தையும்?
ஏ அவரு அதான் சொல்லியிருக்காரு. அதுதான்ப்பா சொல்லியிருக்கேன்.
நான் பார்க்கும்போது கீதை.
முதல்ல ராமாயணம், மகாபாரதம், கீதை, அப்புறம் தான் பைபிள் குரான் வருது.
ஓ, அவங்களுக்கு மட்டும் எப்படி மூணு சொல்லியிருக்காரு? இது ஒரு பிரச்சனையா பண்ணுவாங்களா எதிர்கட்சிகள்? அவரு என்னென்னமோ நாட்டுல பிரச்சனை இருந்தாலும் எதிர்கட்சிகள் வந்து நவராத்திரி அப்ப இறைச்சி சாப்பிடுறாங்க பாருங்க அப்படின்லாம் சொல்லி ஓட்டு கேட்டுட்டு இருக்காரு பாருங்க அப்படின்றாரு.
நான் ராமர் கோயிலை கும்பிட வரல பாருங்க.
இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, உத்தவ் தாக்கரே வந்து வம்பிழுத்திருக்காரு. நீங்க வந்து மகாராஷ்டிரால பேசும்போது உத்தவ் தாக்கரேயோட சிவசேனா ஒரு டூப்ளிகேட் சிவசேனா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கு வந்து உத்தவ் தாக்கரே என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க டூப்ளிகேட் சிவசேனாவா, உங்களை மாதிரி அது வந்து உங்க கல்வி சான்றிதழ் மாதிரி அது ஒன்றும் டூப்ளிகேட் கிடையாது அப்படின்ட்டு இருக்காரு. இவருக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனை போட்டா சரி வரும். ஏன்னா ஏற்கனவே அரவிந்த் கெஜ்ரிவால் டூப்ளிகேட்னு சொல்லி அவருக்கு கோர்ட் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாங்க.
ஆமா, இப்ப ஜெயிலையும் முடிச்சு போட்டாங்க.
ஆமா போட்டாங்க. இவரு உத்தவ் தாக்கரே வந்து எப்ப போக போறான்னு தெரியல.
அது ஒரு தனி ட்ராக்கு. இப்போ ஆல்ரெடி கட்சி போயிடுச்சு. ஆனா என்னன்னா, டூப்ளிகேட் உத்தவ் தாக்கரே டூப்ளிகேட் கட்சி அப்படின்னா, அதுக்கு முன்னாடி உத்தவ் தாக்கரே அணியில கூட்டணி வச்சாங்கல்ல, அப்ப தெரியல அவர் மோடிக்கு.
அப்போ ஒரிஜினலா இருந்தாங்கல்ல, இப்போ ஒரிஜினல் வந்து இவர் ஷிண்டே, அவரே அங்கே டூப்ளிகேட் சிஎம் மாதிரி தான் இருந்துட்டு இருக்காரு.
ஷிண்டே.
இன்னொரு பக்கம் வந்து இந்த ரோட் ஷோ அவருக்கு ரொம்ப பிடிச்சது. சரி, எல்லா மத்திய அமைச்சர்களும் ரோட் ஷோ பண்ணலான்னு கிளம்பிட்டு இருக்காங்க. கேரளால மத்திய அமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் போட்டிடுறாரு. அவர் ரோட் ஷோக்கு கூட்டம் பயங்கரமா வரும்னு எதிர்பார்த்திருப்பாங்க போல.
ம்.
அவரு அந்த வண்டியிலே மேல அவர் ஒருத்தர் நிக்கிறாரு, கூட ஒருத்தர் நிக்கிறாரு, ரெண்டு கேமராமேன், நாலு பேராச்சா, டிரைவர் ஒண்ணு அஞ்சு.
ம்.
சரி, பின்னாடி ஒரு மூணு வண்டி வந்துட்டு இருந்தாங்க. சரி, வண்டியில மூணு பேர் வராங்களே யாருன்னு பார்த்தா இவங்க கொஞ்சம் வழி விட்டோம்னா அவங்களும் ஓவர்டேக் பண்ணி போயிட்டாங்க. கூட முன்னாடி ரெண்டு பேர் நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அவங்க இவங்க கூட வந்தவங்க தான் பார்த்தா அவங்க ஏதோ கடைக்கு சாமான் வாங்க போயிட்டு இருந்திருப்பாங்க போல. இப்படி போயிட்டு இருக்கு அவரோட ரோட் ஷோ. அதுக்காக நான்
ஆனா வீடியோ பார்த்தா சிரிப்பா இருக்கு. அவங்களும் வந்து விடாம நாங்க ரெண்டு பேரையாவது பிடிச்சது ரோட்ஸ் எல்லாம் காட்டிடுவோம்.
நடத்தியே காட்டுவோம்னு கேரளால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
அதுக்குதான் அண்ணாமலை ஐடியா கேட்கணும்.
ம்
இப்ப பாத யாத்திரை வந்தாரு அவரு, என் மண் என் மக்கள்ன்ட்டு. எப்படி மார்க்கெட் பக்கமா போனாப்புல, அது பாத்தீங்களா மக்கள் அமோக வரவேற்பு இருக்கு.
ஆமா
அது எப்பதான் கத்துக்க போறாங்கன்னு தெரியல.
தெரியல. அடுத்து இன்னைக்கு கத்துக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நேற்று அந்த வீடியோ வைரல் ஆன உடனே. தேர்தல் ஆணையர், தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் அவர் வந்து ஸ்ட்ரிக்டா ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, தமிழ்நாட்டுல தேர்தலுக்கு இன்னும் ஆறு நாள் தான் இருக்குங்கிறதுனால சத்யபிரதா சாகு உட்பட எல்லா த தேர்தல் அதிகாரிகளுக்கும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆறு நாள் இருக்கு, நல்லா கண்கொத்தி பாம்பா இருங்க, பணம் வந்து இறக்க போறாங்க, எல்லாத்தையும் கரெக்டா புடிச்சிருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
சத்ய சத்யபிரகாஷ் சாகு கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரு, இந்த நீலகிரியில் நடந்ததுல க தேர்தல் அதிகாரி கலெக்டருக்கும் அந்த உதவி செலவின கணக்கீட்டாளருக்கும் இப்போ பிரச்சனை போச்சுல்ல, அது இவர்கிட்ட வந்திருக்குல்ல, சத்யபிரகாஷ் தான் உத்தரவு போட்டாருன்னு பேசியிருந்தோம்ல, அவர் என்ன பேசியிருக்காரு, நானே பேப்பரை பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன் அந்த செய்தியாங்கிறாரு.
பணப்பட்டுப்பாடாவை சாவு கிட்ட. ஆ ம் ஆமா, ராசா வச்சு. ஆ அப்ப அவங்கவுங்க ஆளாளுக்கு ஒரு ஒரு மாவட்டத்துல தேர்தல் அதிகாரிகள் அவங்க பாட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க போல.
எனக்கு நான் பேப்பர்ல படிச்சோன்னே ஆக்ஷன் எடுத்துட்டேனே, விசாரணை உத்தரவு போட்டேனேங்கிறாரு அவரு.
ம் பேப்பர்ல படிச்சே போடுறாரு. சில இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அப்படியே. ஏன்னா திமுகல இருந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கெல்லாம் வேற போட்டிருக்காங்க.
இப்ப எவ்வளவு இடங்கள பணப்பட்டுவாடா பண்ண போறாங்கன்னு தெரியல, எப்ப பேப்பர்ல படிச்சு எப்ப ஆக்ஷன் எடுக்க போறாங்கிறது தெரியல. அதுக்குள்ள எலெக்ஷன் வந்து முடிஞ்சிடும் இங்க.
தெரியல. ஆனா வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால இந்த வாரத்துல வந்து பல கட்சிகளும் தமிழ்நாட்டுல பணத்தை இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான்.
ஆனா இதுல வந்து எந்த கட்சியும் சளைச்சது கிடையாது.
ம் பாஜக,
திமுக, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, இதுல ஒண்ணே ஒண்ணு மட்டும் கழட்டி விட்டுறலாம், தமிழ் மாநில காங்கிரஸ்.
ஆ தேமுதிகவா? அவர் சைக்கிள் கொடுப்பாரா? சரி, வாய்ப்பு இருக்கு.
மேபி அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு, பிஜேபியில தான் இருக்காங்க. இந்த சைடு தேனியில எல்லாம் இப்போ வரப்போதான் அந்த ரெண்டு நாள் மக்கள் உஷாரா இருக்காங்க.
ஆ.
நைட்டு கதவை தட்டுவாங்க, வரும் இருபது ரூபா நோட்டு பாதியா கிழிச்சு கொடுப்பாங்க, டோக்கன் வரும், நம்ம வெயிட் பண்றாங்களா தேனியில எல்லாம்.
ம் ஆ. ஆனா ஈரோடு கிழக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, எப்படி கவனிச்சாங்க நம்மள, இப்ப நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு.
ஈரோட்லயும் வெயிட்டான கேண்டிடேட்டு இருக்கிறதுல அபிடபிட்ல அதிகமா சொத்து காமிச்சது ஆற்றல் அசோக்குமார் தான்.
வெயிட் இருக்கு, ஆற்றல் அவர் இல்ல இருந்தாலும் ஈரோடு கிழக்கு அளவு ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கலையே.
அது கரெக்டு தான். எவ்வளோ தூரம் எவ்வளோ பா-, எவ்வளோ ஸ்வீட்ஸ் வாங்கினாங்க, எவ்வளோ கிஃப்ட் வாங்கினாங்க.
ஆமா, ஏன்னா இது நிறைய தொகுதி. ஆமா. ம் அதே மாதிரி வந்து இந்த தபால் வாக்குகள்லாம் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. சென்னையில காவல்துறையெல்லாம் வந்து தபால் வாக்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுல குளறுபடியே நடக்குதான் தபால் வாக்குகள்ல.
ம் ம்
இப்ப அந்த இணை ஆணையர் அலுவலகத்துல தபால் வாக்குகளுக்காக வர சொல்லியிருக்காங்க.
ஓகே.
நேத்து போனப்ப தொகுதி வரையா கூப்பிட்டுருக்காங்க, வருண் வாங்க அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
ம்
தொகுதி தொகுதியா தான் கூப்பிடுவாங்க.
சரி.
அதனால இப்ப நான் கடைசி நாற்பதாவது தொகுதின்னு வச்சுக்கோ, அது வரைக்கும் வெயிட் பண்ணணும் நான்.
ம்
சில பேர் ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் பர்மிஷன் போட்டு வந்திருப்பாங்க காவலர்கள், ரெண்டு மணி நேரத்துல ஓட்டு போட்டு வந்துடுறேன்ட்டு.
ம் ம் ம்
அதனால நேற்று வரைக்கும் ஆயிரம் பேர் தான் போட்டிருக்காங்கன்னா, நேற்று இன்னைக்கு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்குள்ள முடிக்க போறாங்களா அதை. அதை பல பேர்னால ஓட்டு போட முடியாதங்கிற சூழல் ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
இப்போ கொஞ்சம் வேகப்படுத்த உத்தரவெல்லாம் போட்டிருக்காங்க. அது ஒரு சின்ன குளறுபடி நடக்குது அந்த தபால் வாக்குகள்ல.
ஓகே. ஓகே. தபால் வாக்குகள்லாம் திருச்சியில ஒரு மையமா வச்சு அங்கேருந்து பிரிச்சு அந்தந்த தொகுதிகளுக்கு அனுப்புறதுக்கான வேலை நடக்க போகுதுன்னு சத்யபிரதா சாகு சொல்லியிருக்காரு. ஈரானும் இஸ்ரேலும் ஒரு மோதலுக்கு வந்து தயாராகிட்டு இருக்க மாதிரி தான் தெரியுது. ஏன்னா வந்து சிரியால உள்ள ஈரானோட அந்த மிலிட்ரி பேஸ்ல ஒரு தாக்குதல் நடத்தினாங்க இஸ்ரேல். அதுக்கு பதிலடி கொடுக்க ஈரான் வந்து தயாராகிட்டு இருக்காங்க. இங்க அமெரிக்கால இருந்தும் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு பதிலடி வந்து நடக்க போகுது அப்படின்னு. இப்போ இந்தியால இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாரும் வந்து ஈரானுக்கோ இஸ்ரேலுக்கோ போவேணா, ஒரு பதற்றமான சூழல் இருக்கு, அங்க இருக்கிறவங்க நம்ம எம்பசியை கான்டாக்ட் பண்ணுங்க, சேஃபா இருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அலர்ட்டும் கொடுத்துருக்காங்க.
ஆமா, எதனால இந்த பதட்டங்கிறத நாளைக்கு நம்ம கமெண்ட்ஸ் டீட்டெயிலாக பேசலாம். நிறைய நேயர்கள் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா.
ஓகே, நாளைக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து பேசுவோம்.
நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் என்பது ராங்கால் மாதிரி எப்பவாச்சும் வரும்.
ஆனா கஷ்டம் என்பது கம்பெனி கால் மாதிரி, கருமம் எப்பவுமே வருது.
காலையில் எந்திரிச்சு வாட்ஸ்அப் போலாமா,
ஃபேஸ்புக் போலாமான்னு தோணு தோணுதே தவிர
வேலைக்கு போகணும்னு தோண மாட்டேங்குது. குக்கர் மாதிரி தானே அவருடைய முகமும் குண்டா இருக்கு. அனுராதா டிடிவி தினகரன்.
இதை பார்த்தா தேர்தல் பிரச்சாரம் மாதிரியே தெரியலையே.
வழக்கமா கௌசிக் தான் குறுக்க வருவாப்புல.
ஆனா கௌசிக்கே குறுக்க ஒருத்தன் வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அந்த தொகுதியில வந்து விருதுநகர்ல கரும்பு விவசாயிய இவங்களுக்கு மேல போட்டிருக்காங்க, மைக்குக்கு மேல, இவிஎம்ல.
மைக்கு மேல கரும்பு விவசாயி குழம்பிடுவாங்க நிறைய பேர்.
ஆமா, இவிஎம் மிஷின்ல.
நம்ம அந்த போய் எடுத்தோம்ல, இப்ப கிட்டத்தட்ட எல்லாமே நம்ம விகடன் வெப்டில பப்ளிஷ் பண்ணிட்டே இருக்கோம்.
ம். ம்.
நிச்சயம் வந்து பாருங்க. லிங்க் வந்து முதல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் பேர் பலருக்குமே தெரியல.
ம்.
ஆனா சீமான் தெரியுது, பல பேர் மைக்குக்கு மைக்குங்கிறது தெரியுது, பல பேர் கரும்பு விவசாயம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
இப்ப ஜூன் நாலு தான் தெரியும் கரும்பு விவசாயம் எவ்வளவு பேர் எடுத்துட்டு போனாங்க, எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்ட்டு.
ஆ. ம்.
அது போய் சரியா சேர்த்தலையோங்கிற ஒரு ஃபீல் இருக்கு.
ஓகே.
நான் கரு போனப்ப அதான் உணர்ந்தேன் நான்.
ம்.
சரி, ஓகே, இன்னைக்கு யாரு விருது கொடுக்கலாம் அப்படின்னா
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் கொடுத்துடலாம்.
ம்.
சில மாதங்களுக்கு முன்னாடி அடிச்சுக்கிட்டாங்க. அப்ப பிஜேபி கூட்டணிலேருந்து அதிமுக விலகுறப்ப டஃப் வாரா வந்து போயிட்டு இருந்தது.
ஆமா. ஆ.
இப்ப அதே மாதிரி ஒரு வாரம் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ஓகே. அதனால ரிப்பீட் பண்றாங்களா?
அதனால அதே விருதா கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் GUVI. இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான vernacular edtech brand, skilling everyone everywhere.
Vikatan welcome back இப்ப வெறும் இருபத்தொன்பது ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.